அனைவருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் இருந்ததுன்னா ஒரு கிளாஸ் ஹார்வெஸ்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த ஹார்வெஸ்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிற முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போடுற tractor sales video, rotavator, KG wheel மற்றும் உங்களுக்கு ஹார்வெஸ்டர், ஜேசிபி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணலாங்க. உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கிளாஸ் ஹார்வெஸ்டர் மிஷினோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனரு சிங்கிள் ஓனரு. ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, கம்பெனி சர்வீஸுங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு புதுசாக ஒரு மிஷின் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மிஷின் வாங்கினா உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மிஷினும் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குங்க. எடுத்து மிஷினை நீங்கள் ரன் பண்ணி நல்லா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். புக்கு எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குங்க. இந்த கிளாஸ் ஹார்வெஸ்டர் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோப் ட்ரைகர் 30ங்க. இந்த இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த Claas harvester machine, belt machine இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு 18 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த ஹார்வெஸ்டர் மிஷின் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கியாங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.